சிவார்ப்பணம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஐப்பசி பெளர்ணமி அன்னாபிஷேகம், அதோட சிறப்புகளையும் வழிபாட்டு முறை, அதை நம்ம சிவபெருமான அன்னாபிஷேகம் நடக்கும்போது போய் வழிபடுறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்க அன்னபூரணி தாய் அன்னமிட்ட நாளும் அன்னாபிஷேகம். சந்திர பகவான் பதினாறு கலைகளாட மீண்டும் புதுப்பொலிவு ஆன நாளும் அன்னாபிஷேக நாள் தான். நம்ம உலகத்தில் இருக்கிற உயிர்களுக்கெல்லாம் நம்ம சிவபெருமான் படியளக்கிறாரு அப்படின்னு நம்ம அன்னை சோதிச்ச நாளும் ஐப்பசி அன்னாபிஷேகம். வருஷத்துல சிவபெருமானுக்கு நடக்கிற அபிஷேகத்திலேயே மிக மதிப்பு மிக்க உயர்வான அபிஷேகம் அப்படின்னா அன்னாபிஷேகம் தான். அன்னாபிஷேகத்தை நம்ம ஒரு முறை சிவபெருமான தரிசனம் பண்ணோம்னா கோடி முறை சிவபெருமான தரிசனம் பண்றதுக்கான புண்ணியம் நமக்கு வந்து சேரும்.
அன்னாபிஷேகம் எப்படி செய்வாங்கன்னா, சுத்தமான பச்சரிசியை எடுத்து க்ளீன் பண்ணி வடித்து நல்லா குழைவாக வேக வச்சிடணும். வேக வச்ச பிறகு அது நல்லா ஆற வச்சுட்டு.
ஆற வச்ச பிறகு அந்த அன்னத்தை சிவபெருமானோட லிங்க திருமேனி முழுவதையும் நம்ம அன்னத்தால அப்படியே போர்த்தி அதை மேல சாமிக்கு கண்ணு, மூக்கு, காது எல்லா உருவங்கள் எப்படி லிங்க திருமேனியை அழகுபடுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அதுபோல பச்சரிசி சாதத்தால சிவபெருமான் அழகுபடுத்தி அதோட காய்கறி பழங்க அதெல்லாம் கொண்டு சிவபெருமானுக்கு விதவிதமா அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த அலங்காரம் பண்ணி தீபாராதனை காமிக்கும் போது நம்ம சிவபெருமானை பார்த்தோம்னா நம்ம ஏழேழு பிறவியில செஞ்ச பாவமும் நம்மளை விட்டு போயிரும். அவ்வளோ சிறப்பு மிக்க ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடக்கிற நம்ம சிவபெருமானோட அன்னாபிஷேகத்தை தயவு செஞ்சு யாருக்காச்சும் டைம் இல்லைன்னு ஒதுக்கிறாதீங்க. ஏதோ பக்கத்தில் இருக்கிற கோயிலனாச்சும் போய் நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. அன்னாபிஷேகத்தப்ப சிவபெருமானுக்கு சாத்தப்படுற ஒவ்வொரு அன்னத்திலும் நம்ம சிவபெருமானும் லிங்க ரூபத்தில் இருக்கிறதா ஐதீகம். அதனால நம்ம அன்னாபிஷேகத்தை நம்ம தரிசனம் பார்த்தோம்னா கோடி சிவலிங்க தரிசனத்தை ஒரே நேரத்துல தரிசித்த பலனு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அது தரிசனம் பண்ணினவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவரோட தலைமுறைக்கே அன்ன தரித்திரமே வராது அப்படிங்கிறது தான். எப்படி கார்த்திகை மாசம் திங்கக்கிழமை செய்யற சங்காபிஷேகம் சிவபெருமானுக்கு சிறப்பு, அது போலதான் ஐப்பசி பௌர்ணமியில சிவபெருமானுக்கு அன்னத்தால அபிஷேகம் செய்யறது அவ்வளோ சிறப்பு மிக்கது. நம்ம சிவபெருமானு உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் படியளக்கிறாரு.
அப்படிப்பட்ட நம்ம சிவபெருமானுக்கு ஐப்பசி பௌர்ணமியில நம்ம நன்றி கடன் செலுத்துறதா ஒரு ஐதீகம். இறைவன் எல்லா பொருள்களையும் பரபிரமமா நிறைஞ்சிருக்கிறாரு. அது உணர்த்துறதுக்கு தான் இந்த அன்னாபிஷேகமாவும் இருக்கு. ஐப்பசி மாசத்துல வர அன்னாபிஷேகம் இந்த வருஷம் நவம்பர் அஞ்சாம் தேதி புதன்கிழமை வருது. அது நவம்பர் நாலாம் தேதியே இரவு ஒன்பது நாற்பத்தி மூணுக்கெல்லாம் துவங்கிடுது. நவம்பர் அஞ்சாம் தேதி இரவு ஏழு இருபத்தேழு வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. அன்னைக்கு காலையில பத்து பதினாலு வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம் இருக்கு. அதிகமா அன்னாபிஷேகம் எல்லா சிவன் கோயிலும் மாலை நேரத்துல தான் நடக்கும். ஆனா சில சிவன் கோயில்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்தந்த கோயில் ஆகம விதிப்படி அன்னாபிஷேகம் காலையிலயும் நடத்துவாங்க. அது உங்க பக்கத்துல இருக்கிற கோயில்ல காலையில நடத்துறாங்களா ஈவினிங் அன்னாபிஷேகமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷம் பரணி நட்சத்திரம் வர நாளில தான் அன்னாபிஷேகம் நடக்கும். மிக மிக விசேஷமானது. பரணி நட்சத்திரத்துக்கான அதிபதி யாரு? சுக்கிர பகவானு. சுக்கிரன் ஆதிக்கு நிறந்த இந்த நாள்ல சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகத்தை பார்த்து நம்ம தரிசனம் பண்ணணும்னா எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை நமக்கு அமையும், முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த அன்னாபிஷேக நாளில் மொத நாளே இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போய் நீங்கள் அன்னாபிஷேகத்துக்கு ஒரு படி பச்சரிசி உங்களால் முடிஞ்ச காய்கறிக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு, புண்ணியம் வந்து சேரும் நமக்கு. இன்னொன்று, சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யற ஒவ்வொரு சோறு பருக்கியிலையும் சிவலிங்கம் இருக்கிறாரு. ஒரே சமயத்துல ஒரு கோடி சிவலிங்க தரிசனத்தையும் ஜென்ம பாவத்தையும் போக்குற அன்னாபிஷேகத்தில் நடக்கிற அந்த சோத்துல சிவலிங்கம் இருக்கிறதுனால சோத்தை யாரு கண்ணார பாக்கிறமோ அவங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஐதீகம். அதனாலதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்யற அன்னாபிஷேகம் மாலை ஆறு மணியிலேருந்து இரவு எட்டரை மணி வரைக்கும் சாமி மேல சாத்தி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சாதத்தை எடுத்து வரும் பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுப்பாங்க. அது இல்லாத அந்த அன்னத்தை எடுத்து திருக்குளத்துல இருக்கிற மீன்களுக்கு, நீர்நிலைகள் எல்லாம் போய் கரைப்பாங்க. அது ஏன்னா நீர்வாழ் உயிர்களுக்கும் எல்லா இடத்துலையும் உணவு சிவபெருமான் கொடுக்கறதா ஐதீகம். கல்லில் இருக்கிற தேரைக்கும் சிவபெருமானும் படியளக்கிறாரு அப்படிங்கிறதுனால எல்லா உயிர்களுக்கும் உணவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி நீர்நிலைகள்ல இருந்து எல்லாத்துக்கும் சிவபெருமான் மேலே சாத்தி இருக்கிற அன்னத்தை கரைக்கிறாங்க. நம்ம அன்னாபிஷேகத்தன்னைக்கு சிவபெருமானை பார்த்தோம்னா நம்ம வாழ்நாளில் நமக்கு வறுமை இருக்காது. வறுமை நம்மளை விட்டு போய் பசி இல்லாத வாழ்க்கைய நாம் பெறுவோம். நம்ம அன்னத்தோட பெருமை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ஒரு பருக்கை கூட அன்னத்தை வீணாக்க கூடாது. அந்த ஒவ்வொரு அன்னத்திலையும் சிவபெருமான் இருக்கு, தெய்வீகத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்கு தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யறதாவும் ஐதீகமா இருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தினமும் காலையில பதினோரு மணிக்கு ரத்ன சபாபதிக்கு அன்னாபிஷேகம் நடக்குது. அந்த அன்னம் பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க. இந்த கோயில அப்பர் பெருமானு அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அப்படின்னு சிறப்பித்து பாடியிருக்கிறாரு. ராஜராஜ சோழன் அவனோட மகன் ராஜேந்திர சோழனும் தஞ்சாவூர்ல கங்கை கொண்ட சோழபுரத்திலையும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செஞ்சதா கல்வெட்டு சான்று இருக்கு. அன்னாபிஷேகம் செஞ்ச பிறகு சாமிக்கு சாமவேதம் ஓதுவாங்க. அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ அப்படின்னு சொல்லுது. எங்கும் நிறைஞ்சிருக்கிற நம்ம பரம்பொருளான சிவபெருமானு அன்ன ரூபத்துல இருக்கிறாரு அப்படிங்கறத இதான அர்த்தம். எப்பவுமே அன்னதானம் ஏன் அவ்வளவு சிறப்பு? எந்த பொருளை தானம் கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டோம். ஆனா அன்னத்தை மட்டும் வயிறார சாப்பிட்டோம்னா போதும்னு சொல்லுவோம். இல்ல ரெண்டு நாளைக்கான சாப்பாட்டை நம்ம ஒட்டா சாப்பிட்டுக்கோ அப்படின்னாவோ இல்ல நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சாவோ நம்ம சாப்பிட முடியுமா? அதை சாப்பிட முடியாது. அதனால வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா நாம போதும் அப்படிங்கிற வார்த்தை சொல்லுவோம். அதனாலதான் தானங்கள்லயே அன்னதானம் மட்டும்தான் ரொம்ப சிறப்பு மிக்கதா இருக்கு. மனநிறைவா கொடுக்கறதாவும் இருப்போம். நீங்க யாருக்கு எந்த தானம் கொடுத்தாலும் அன்னதானம் பண்ணும்போது நமக்கு மனநிறைவு கிடைக்கும். ஏன்னா அவங்க போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த அன்னதானத்தோட சிறப்பு. உண்டி கொடுத்தோருக்கு உயிர் கொடுத்தோரோ அப்படின்னு அன்னதானத்தை சிறப்பை மணிமேகலை சொல்றாங்க. எப்பவும் அல்ல அல்ல வற்றாத கிடைக்கிற அமுத சுரபிங்கிற தெய்வீக பாத்திரத்தை மூலமா எல்லா மக்களுக்கும் அன்னதானத்தை அழிச்சுவீங்க மணிமேகலை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடே அன்னந்தான் கடவுள். கடவுள் நம்ம சாப்பிட்ற சாப்பாடான அன்னத்தின் வடிவில் இருக்கிறாரு. நம்ம கூட எப்போதும் உடல்ல உயிரா கலந்து இருக்கிறாருங்க.
நமக்கு அன்னமா படி அளக்கிற சிவபெருமானுக்கு லிங்க ரூபத்துல நம்ம அன்னாபிஷேகம் செஞ்சு நம்ம அவனுக்கு செலுத்துற நன்றி கடனை அன்னாபிஷேகம். நம்ம சிவபெருமான் மேலே சாத்தி இருக்கிற அன்னத்தை வாங்கி சாப்பிட்டோம்னா ஆத்மா புத்துயிர் பெறும், பாவங்கள் நம்மளை விட்டு தூர விலகும். நாம் எத்தகைய உணவு சாப்பிட்றோமோ அதோட தன்மையை பொறுத்து தான் நம்மளோட மனசும் குணமும் இயங்குது அப்படிங்கிறது உபநிட. இறைவனுக்கு நம்ம நிவேதனமாக செய்யப்பட்ட உணவை நம்ம சாப்பிட்டோம்னா அது மூலம் நாம் தெய்வீக தன்மை அடைவோம் அப்படிங்கிறது ஐதீகம். ஐப்பசி பௌர்ணமி விடிய காலையில் வீட்டில் எந்திரிச்சிட்டு வீட்டில் தீபமேற்றி வழிபாடு பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் சிவபெருமானுக்கு நடக்கிற பூஜை புனஸ்காரங்களில் கலந்துக்குங்க. அன்னைக்கு நாள் ஃபுல்லாக பட்டினியாக இருந்து சந்திரனை பார்த்துட்டு நீங்கள் விரதம் விடுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சந்திர பகவான் பதினாறு கலைகளாட அன்னைக்கு பிரகாசமாக ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு இருப்பார். குலதெய்வம் வழிபாடு நீங்கள் ரெகுலராக உங்கள் கோயிலில் ஈவினிங் நடக்குதுன்னா ஈவினிங் கடந்துக்குங்க. இல்லை மார்னிங்கே போய் கும்பிட்றதுனாலும் அது உங்கள் விருப்பம். குலதெய்வ வழிபாடு கம்பல்சரி பண்ணுங்க. ரெகுலராக டெய்லி செய்கிற பூஜையை பண்ணுங்க. கிரிவலம் பௌர்ணமி திதி ஆரம்பிக்கிறதுலேருந்து பௌர்ணமி திதி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அது போல் போய் திருவண்ணாமலை ஆகட்டும், இல்லை நீங்கள் பக்கத்தில் இருக்கிற எந்த கோயிலை கிரிவலம் பண்ணுறீங்களோ அந்த கோயிலை சிறப்பு. ரொம்ப கூட்டத்தில் தான் போய் கிரிவலம் பண்ணாதான் சிவபெருமானு நமக்கு ஆசி வழங்குவாங்கன்னு கிடையாது. உங்கள் உடல்நிலை மனநிலையை பொறுத்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்லேயே இருந்து சந்திரனை பார்த்து மனதார சிவனை வழிபாடு பண்ணிங்கனாவே சிவபெருமானோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சந்திர பகவானுக்கு முழு சந்திரனை பார்த்து ஒரு சொம்பு தண்ணி விட்டு தீபாரதனை காமிங்க. சந்திர பகவானோட ஒளி உங்க மூஞ்சில படுற மாதிரி இருந்துச்சுன்னா சந்திர தோஷம் போய் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும்.
குறைஞ்சது பத்து பேத்துக்குனாச்சும் அன்னதானம் பண்ணிருங்க. இது ரொம்ப சிறப்பு. இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. குலதெய்வத்துக்கு போனீங்கன்னா சக்கரை பொங்கலோ வெள்ளை சாதமோ தயிர் சாதமோ கொடுத்து அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு.
இதை கேட்டு எல்லா நலமும் வளமும் பெறணும்னு நம்ம சிவார்ப்பணம் அறுபத்தொன்று அறுபத்தொன்று சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.